வணக்கம் அன்பு நண்பர்களே. இப்போ நம்ம எங்கே இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, நிலக்கல்லுக்கு ஒரு 5 கிலோமீட்டர் முன்னாடி இருக்கக்கூடிய நாராயணந்தோடு மலைப்பகுதியில் ABPP அன்னதானம், அகில பாரத ஐயப்ப பிரச்சார சபாவோட அன்னதானம். காலையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பொங்கல், அப்புறம் சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், சாம்பார், 3 வகையான சாப்பாடு வரக்கூடிய மக்கள் அனைவருக்கும் இலவசமாக கொடுத்துங்கிறாங்க. இந்த இடத்த பயன்படுத்திக்க நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். நிலக்கல் போகிற மாதிரி இருந்தால் வந்து இங்கே சாப்பிடுங்க. நம்ம எவ்வளோ பேர் வந்தாலும் இலவசம் உங்களுக்கு சாப்பாடு. வாங்க நண்பர்களே, மதியம் உணவு இருக்குது, நைட்டு உணவு இருக்குது, எப்போ வேணாலும் வாங்க, வந்து சாப்பிடுங்க. நீங்களும் சொல்லிவிடுங்க சாமி என்னென்ன இருக்குதுன்ட்டு.
சாமி சரணம். அகில பாரதிய ஐயப்ப தர்ம பிரச்சார சபா நடத்தும் மகா அன்னதானம். இது பக்தர்கள் அனைவரும் அன்னதானத்தில் கலந்து கொண்டு பகவான் ஸ்ரீ ஐயப்பன் அருள் பெற்று செல்லும்படி உங்களை அன்புடன் அழைக்கிறோம். மீண்டும் பகவான் அவர்கள் சற்று நேரம் இளைப்பாரி செல்லி பகவானை தரிசிக்க உங்களை அன்புடன் அழைக்கிறோம். சுவாமியே சரணம் ஐயப்பா, சாமி சரணம்,
சரணம் ஐயப்பா. வாங்க நண்பர்களே, இந்த வழியாக வந்தால் கண்டிப்பாக பயன்படுத்திங்க. ஒவ்வொரு மாதமும் ஐயப்பன் கோவில் திறக்கும் போது அந்த 5 நாள் இங்கே அன்னதானம் நடக்குது. வந்து சாப்பிடுங்க, வயிறார சாப்பிடுங்க. காலை, மதியம், இரவு.
மண்டல பூஜை, மகர பூஜை 70 நாள்.
அதே போல் கார்த்திகை மாதம் ஸ்டார்ட் ஆச்சுன்னா 70 நாள் கண்டினியூவாக கொடுக்குறாங்க. அப்பயும் பயன்படுத்தி உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு இதை சொல்லுங்கள். நம்ம தமிழ்நாடு சாப்பாடு சுவையாக இருக்கும். வாங்க வந்து சாப்பிட்டு ஐயப்பன் அருள் பெறுங்க. சுவாமியே சரணம் ஐயப்பா.
சுவாமியே சரணம் ஐயப்பா.
நன்றி.
அப்படியே அதை காட்டு.
காட்டுமா
அப்படியே அதை அந்த போஸ் எடுங்க, அதை எடுங்க.
காட்டு, இந்த இடத்த காட்டிட்டு
இந்த லொக்கேஷன் சொல்லி இல்லை, லொக்கேஷன் சொல்லிருங்க நீங்களே.
லொக்கேஷன் காட்டு. நண்பர்களே, நிலக்கல்லிலேருந்து நிலக்கல்லிலேருந்து இப்படி வந்தீங்கன்னா 4 கிலோமீட்ரு.
நிலக்கல்லிலிருந்து 4 கிலோமீட்டர்,
எருமேலிலேருந்து நிலக்கல் போகிற வழியில லெஃப்ட் சைடில் இருக்குது இந்த இடம்.
எருமேலியிலிருந்து
வந்து 21வது கிலோமீட்டர் நாராயணத்தோடுன்ற இடம்.
21 கிலோமீட்டர்.
வந்தீங்கன்னா இந்த போர்டு பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். ஏபின்ற போர்டை பாரு, காட்டுப்பா. இந்த போர்டு இருக்கிற இடம் தான். நீங்களும் உங்கள் சாமிகளும் இந்த பக்கம் வரவங்க பயன்படுத்திங்க. நீங்கள் மாலை போடாமல் வந்தால் கூட சாப்பிட்லாம் சாமி.
அப்படியே இதையும் எடுங்க.
ஐயப்பனை தரிசிக்கிற எல்லாருமே சாப்பிட்லாம்.